கடவுளுக்கெல்லாம் கடவுளான சிவபெருமானிடமிருந்து பெற்ற வரத்தால் ஆணவம் கொண்ட அசுரகுல தலைவன் சூரபத்மன் இறைவனை போற்றி வழிபடுவதையே வேலையாக கொண்ட தேவர்களின் யாகத்தை கலைத்தும் இறைவனை பூஜிக்க விடாமலும் இடையூறுகள் செய்து தேவலோகத்தை ஆட்டி படைத்தான். இதற்கு சூரனின் சகோதரர்களான சிங்கமுகனும் தாரகனும் துணை நின்றனர். அசுரர்களின் அட்டூழியம் தழைத்தோங்கியது. பாதிக்கப்பட்ட தேவர்கள் அனைவரும் தேவலோகத்தின் தலைவனான தேவேந்திரனிடம் தங்களை காப்பாற்ற வேண்டினர். ஆனால் இந்திரனோ சூரனின் அசுர பலத்தையும் ஈசன் அசுரனுக்கு தந்த வரத்தையும் நன்கு அறிந்திருந்தார். முன்பொரு முறை சூரபத்மன் சிவனை எண்ணி கடும் தவம் செய்து தனது மரணம் சிவனுக்கு நிகரான இன்னொருவர் மூலம் மட்டுமே நிகழ வேண்டும் என்ற வரத்தை சிவனிடமிருந்து பெற்றிருந்தான். இதனால் தேவேந்திரர் தனது இயலாமையை எண்ணி தேவர்களுடன் சிவனை சென்று வழிபட்டார். தங்களுக்கு நிகரான ஒரு சக்தி இவ்வுலகில் ஏதும் இல்லை என நாங்கள் அறிவோம். ஆதலால் அப்படிப்பட்ட ஒரு சக்தியை உருவாக்கி எங்களை காப்பாற்ற வேண்டும் என வேண்டினர். ஒப்புக்கொண்ட ஈசன் தனது தவ வலிமையால் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளை உருவாக்கினார். அந்த தீ ஜுவாலையின் வெப்பத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் சிதறி ஓடினர். அக்னி தேவன் மற்றும் வாயுதேவன் உதவியுடன் அன்னை கங்கை அந்த 6 தீப்பொறிகளையும் 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் தாமரை மலரில் தவழச் செய்தாள். அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை நட்சத்திரங்களான கார்த்திகை பெண்களால் எடுத்து வளர்க்கப்பட்டன. பின்னொரு நாள் பார்வதி தேவி தன் குழந்தை முருகனின் மீது கொண்ட தீராத பாசத்தால் சரவண பொய்கையில் 6 குழந்தைகளையும் கட்டி தழுவி ஒரே குழந்தையாக மாற்றி கைலாயத்திற்கு அழைத்து வந்தார். அனைத்து கலைகளையும் வேதங்களையும் கற்று அறிவிலும் தவறு செய்தால் பிரம்மதேவனாகவே இருந்தாலும் தண்டனை தந்து நீதிமானாகவும் தந்தைக்கே வேதம் சொல்லி தகப்பன் சாமியாகவும் விளங்கி சிவபெருமானிடம் நற்பெயர் எடுத்தார் குமரன்.
சிவனும் சக்தியும்
வீரன் முருகனை தேவலோகத்துக்கு சென்று சூரபத்மனை கொன்று தேவர்களை காப்பாற்ற பணித்தனர். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து உருவான சிவபாலனுக்கு உமையாள் தன் சக்தியால் உருவான வேல் ஒன்றை பரிசளித்து வழி அனுப்பினார். தேவலோகம் சென்றடைந்த முருகனின் பொற்பாதங்களை தேவலோகத்தின் அரசனான தேவேந்திரர் மலர்கள் தூவி வரவேற்றார். தேவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்பு அசுரர்களால் தாங்கள் படும் இன்னல்களை தேவர்கள் விவரித்தனர். நிலையை உணர்ந்த முருகன் அசுரர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தூது அனுப்பினார். பொருட்படுத்தாத சூரபத்மன் கோபம் கொண்டு முருகனை அழிக்க தனது சகோதரன் சிங்கமுகனையும் தாரகனையும் அனுப்பினான். களபதி வீரபாகுவுடன் போருக்கு தயாரானது குமரனின் படை. சிவபாலனின் பலத்தை கேட்ட சிங்கமுகனும் தாரகனும் தயங்கினர். எனினும் தன் அண்ணனின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சிங்கமுகனும் தாரகனும் போருக்கு தயாராகினர். போரை விரும்பாத முருகன் சிங்கமுகனையும் தாரகனையும் எச்சரித்தார். முன்பு ஒரு முறை பிரம்மதேவரிடமிருந்து தான் பெற்ற வரத்தால் பெற்றிருந்த மாயாஜால வித்தைகளையும் தந்திரங்களையும் பயன்படுத்தி சிங்கமுகனும் தாரகனும் அசுர பலத்துடன் போரிட்டனர். எச்சரிக்கையை பொருட்படுத்தாத அசுரனின் சகோதரனான சிங்கமுகனும் தாரகனும் இறுதியில் முருகனின் வேலுக்கு இரையாகி போர்க்களத்தில் வீழ்ந்தனர். அசுரப்படையின் இருபெரும் வீரர்கள் கந்தனின் கருணையை இழந்து மாண்டனர். சூரனின் தாயாகிய மாயையும் தங்கை அஜமுகியும் நடக்கப் போவதை எண்ணி மனம் கலங்கினர். இந்த செய்தியை கேட்டறிந்த அசுரன் கடும் கோபம் கொண்டு போர்க்களத்திற்கு விரைந்தான். போரில் கடும் பலத்துடன் போரிட்டான் சூரபத்மன். வீரபாகுவின் படையை எதிர்த்து கடும் பலத்தை வெளிப்படுத்தினான். கருணை கடவுளான கந்தனோ சூரனுக்கு இறுதி எச்சரிக்கை கொடுத்தார். போர்க்களத்திலும் மனம் இறங்கும் கந்தனின் கருணையைக் கண்டு முருகனின் போர்ப்படை தளபதி வீரபாகு மெய்சிலிர்த்தான். தேவலோகமே அதிர நடந்த கடும்போரில் சிவசக்தி மைந்தன் குமரன் தன் தாயிடமிருந்து பெற்ற சக்தி பொருந்திய வேலாயுதத்தை மரமாக உருமாறி ஒளிந்த சூரபத்மன் மீது எய்தான். ஒளி பொருந்திய வேலாயுதம் விண்ணை பிளந்து சூரனை தாக்கி இரண்டாக பிளந்து ஒரு பாதியை அழகு மயிலாகவும் மறுபாதியை சேவற்கொடியாகவும் மாற்றியது. வீரவேல் வெற்றிவேல் என கோஷம் முழங்க வேலாயுதம் வேலவனிடம் திரும்பியது.
தேவர்கள் மகிழ்ந்தனர்.
வேலவன் வென்றான். ஆனால் சூரனோ கொல்லப்படவில்லை. மாறாக அவன் ஆணவமும் தீய எண்ணங்களும் சம்ஹாரம் செய்யப்பட்டு ஈடு இணையில்லா கருணையுள்ளம் கொண்ட கந்தனிடம் சேர்ந்து இவ்வுலகெங்கும் உள்ள முருகனை தரிசிக்கும் கோடான கோடி முருக பக்தர்கள் தன்னையும் வணங்கும் பேறு பெற்றான். இறுதியில் சூரனின் தாய் மற்றும் சகோதரிக்கு என்ன ஆயிற்று? முருகன் ஏன் உமையாள் பார்வதி வயிற்றில் பிறக்கவில்லை?
அடுத்து வரும் வீடியோக்களில் காணலாம்.
கந்தன் வருவான்.